பாவலர் ஜாவித் அவர்களின் ஞாபக என் அரைசான் இதயத்தின் தொட்டவளே ஆழமான உன் மனதை ஆக்கிரமித்து இன்று கிடப்பவன் நான் பனித்துளி சூரியனில் நிழல் கண்டதும் சூரியன் சென்று பனியில் குளிர் காய்ந்ததும் ஒரு காலம் பனித்துளியே சூரியனை சுட்டெரிப்பது என் நிகழ்காலம் ஒற்றை பார்வையிலே உயிரை இடம்பெயர்த்தவளே பெயர்த்த இன்று ஒழித்துக் கொண்டதேன் உன் நினைவுகளை வரவேற்க என் இதயத்தில் அரண்மனை அமைத்து வைத்திருக்கிறேன் நீயோ புதைக்குழி தேடிக் கொண்டிருக்கின்றாய் என் நினைவுகளை புதைப்பதற்கு உன் மனதை நானும் என் மனதை நீயும் கொண்டு என்னில் நீயும் உன்னில் நானும் உறைந்து போன அந்த நிமிஷங்கள் என் சவப்பெட்டியை கண்டதும்தான் உன் நினைவுக்கு வருமா போகிறேன் என்றதுமே போய்வாய் என்று சொல்ல பொய்த்துப் போன உன் நாவு வந்திருக்கிறேன் என்றதும் போய்விடு என்று சொல்ல வழிபார்த்து கொண்டிருந்ததேன் என் நினைவுகள் வராமலிருக்க உன் மனதுக்குள் என்ன ஊரடங்கு சட்டமா